கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜவாத் மலை பையன். இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் matrapalli தாங்க வந்திருக்கோம். matrapalli வந்தாச்சுங்க. காலையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி போல். ஸோ இன்றைக்கி ஏற்கண்ணுங்க நிறையா வந்திருக்கு போல். ஸோ மழை வந்து லைட்டாக வந்து பெஞ்சிருது. அதனால் நிறைய கண்ணுங்க எல்லாம் இப்போ தான் வந்துட்டுருக்குது. கண்ணுங்கெல்லாம் ஏற்கண்ணுங்க, வளர்ப்பு கன்றுகள் எல்லாமே வியாபாரன்றது வந்து நல்லா ஜம்முன்னு வந்து போயிட்டுருக்குது. இங்கே பாரு, இந்த கண்ணெல்லாம் வந்து செவலில் இருக்க மாதிரி சரியான கண்ணுங்க, சூப்பராக இருக்குது பாரு. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போன்ற மாட்டு சந்தை வீடியோஸ் எல்லாம் கண்டினியூஸாக வந்துட்டுருக்கோம். kuntharapalli, matrapalli, Vaniyambadi இந்த சந்தையோட மாட்டு சந்தை வீடியோலாம் கண்டிப்பாக வந்து வந்துட்டுருக்கோம். ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாம் ஏர் மாடு தாங்க, எல்லாம் பில்லில் இருக்குது, அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. என்ன பல்லு?
என்னண்ணா சொல்லுது ரேட்டு?
பல்லு பல்லு
பல்ல ரெண்டு நாலு.
ரெண்டு நாலு. Super super. So பார்த்துருக்காங்க, இப்போ தான் பார்த்துருக்காங்க. இன்னும் ரேட்டு அண்ணன் வந்து சொல்லலைங்க. இன்னும் வியாபாரம் காட்டலைங்க. இதுக்கு ரெண்டு ஒன்று நாலு ஒன்றுங்க ரேட்டு. அண்ணா வியாபாரி அவர்களே, ஸோ நான் சரியான லென்த்துங்க காலைங்க. எப்படியே கிட்டத்தட்ட ஒரு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட சொல்லுவாருங்க அண்ணா ரேட்டு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஜோடி கொண்டு வந்திருக்காருங்க நம்ம திருப்பதி. எல்லாம் பல் வைக்காத கண்ணுங்க தான். பிள்ளைல இருக்குது பாருங்கள், பிள்ளை இது வந்து இதுவும் பிள்ளைல தான் இருக்குது. எல்லாம் ஜம்முன்னு இருக்குது கண்ணுக்குட்டிங்கெல்லாம். வியாபாரம் பேசிகிட்டு இருக்காருங்க.
பேசிட்டு தான் இருக்காங்க, ஆனால் இன்னும் கட்டுப்படி ஆகலை. ஒரு ரெண்டு மூணு ஜோடி நல்லா சூப்பராக இருக்குது வளர்ப்புக்கு. மக்களே, இந்த ஏரியாவில் இருக்கிறது எல்லாமே கண்ணுக்குட்டி தாங்க. எல்லாம் matrapalliயில் வந்துருக்கிற கண்ணுக்குட்டிங்க. பாரு, நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்லா குள்ளமாக இருக்குது, சூப்பராக இருக்குது அந்த கண்ணுக்குட்டியெல்லாம். தலைவனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து சேல் ஆகிக்கிறாப்புல. நல்லா பார்க்குறதே நல்லா அருமையாக இருக்குது கண்ணுக்குட்டி. Super super super. அதே போல் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இங்கேயும் நிறைய ஒரு மூணு கண்ணுக்குட்டி இருக்குது. எல்லாம் வளர்ப்பு கண்ணுக்குட்டி தான். Super super. இது பக்கம் ரெண்டு ஜெர்சி கண்ணுக்குட்டியும் இருக்குது. ஸோ இந்த கண்ணு கண்ணுக்குட்டி தாங்க ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குது. ஆனால் காலையில் சேல் ஆகிருக்குது கண்ணுக்குட்டி. Super super. இப்படி பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு முன்ன பின்ன போயிருக்கும் அந்த கண்ணுக்குட்டி. நல்லாயிருக்கு.
பாரு, இது ஜோடி எப்படி இருக்குது பாருங்க. எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க. கொம்பு எல்லாமே
அவங்க செய்யறவங்க ரெண்டு பேரும் சரியாக
எல்லாம் சேம் ஹைட்டுங்க. கண்ணுக்குட்டிங்க எல்லாம் பிள்ளை கலரில் இருக்குது, அருமையாக இருக்குது.
உடம்பெல்லாம் நல்லா ஒரு இதெல்லாம் ஒரே உடம்பு தான். ஆ, ஒரே சாதி வளர்த்து ஒரே உடம்பு தான்.
நல்லா அருமையான கண்ணுக்குட்டிங்க. ரேட்டு கட்டுப்படி ஆளுங்க. ஓட்டி பார்த்துட்டு ரேட்டு கட்டுப்படி ஆளாக புடிச்சிட்டு போயிட்டார் அண்ணன். ஸோ இங்கே பாருங்கள் ஜோடி, சூப்பரான ஜோடிங்க. கலர் பார்த்தீங்களா, அருமையான கலரு. சூப்பர் கலருங்க. matrapalli சந்தையில் நல்லா அருமையாக இருக்குது. வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க தான் ஜாஸ்தியாக வர்றது. வந்து வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க தான் வருங்க, ஜாஸ்தியாக வரும். சரி சரி, இது வாங்கியாச்சு ப்ரோ. எவ்வளோ முடிச்சு? இரு
போ, அப்படி புடி, அப்படி புடி, டெம்போ புடி.
கிடா கிடாரி கன்றுக்குட்டி தாங்க. இருபது ரூபாய்க்கு முடிஞ்சிச்சுங்க.
காலு ஓட்டி பாருங்க நடு.
எங்கே போகுது?
அது சூப்பர் புடி போய் சூப்பர் புடி.
எங்கே?
ம்
தருமபுரி சைடா? சரி சரி சரி. இருபது ரூபாய்க்கு முடிஞ்சுங்க கண்ணு. கிடாரி தாங்க, நல்லா அருமையாக இருக்கும், வளர்ப்பு கிடாரி.
கட்டி சரி
இது சிங்கிளா இல்லை ஜோடிக்கு வாங்கிட்டு? சிங்கிள் தான்.
கட்டி வாங்க. டெம்போ ரப்பர் வாங்கிக்கிறோம்.
சரி சரி, வீட்டு வளர்ப்புக்கு தாங்க வாங்கிட்டு போகிறாங்க.
அதை பற்றி மட்டும்
சிங்கிளாக வாங்கிட்டு போய் வளர்க்குறாங்க. எனக்கு கிடாரி நல்லா இருக்கு.
ஆ புத்தி நேர்த்தியா ஒரு கால் கம்மியாயிடுச்சு.
தருமபுரி சைடு போதுங்க.
கொஞ்சம் வாங்குற மாதிரி கேளுங்க, ஒட்டி கேளுங்க அப்படின்றாரு. ஒட்டி விலை சொல்லணுமா வியாபாரிக்கு? இதுக்கு தாங்க வியாபாரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிங்கிள் காளை கன்று ஜோடிக்காக வாங்கிக்கலாங்க. நல்லா இருக்கு பாரு, முகமெல்லாம் நல்லா இருக்கு. நாற்பது ரூபா கிட்ட சொன்னாராங்க. ஆனால் ஒரு முப்பது ரூபாய்க்குள்ளே கேட்குற மாதிரி இருக்குது.